நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை ஆதீனம் தன்மேல் தன்னை கொலை செய்ய முயற்சி நடந்திருப்பதாகவும் அதிர்ஷ்டவசமாக கொலை முயற்சியிலிருந்து தப்பித்திருப்பதாகவும் ஒரு புகாரை கொடுத்திருக்கிறாரு. அவருடைய கார் இடித்து தள்ளப்பட்டு ரெண்டு மூன்று குட்டிக்கரணம் அடித்து, அந்த குட்டிக்கரணம் அடிக்கின்ற பொழுதும் அந்த வண்டியில போனவங்க இடிச்சவங்க தொப்பி போட்டிருந்ததை பார்த்ததாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறது தினமலர். நம்மை பொறுத்தவரையில் இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம், கொலை கொலை வழக்காக பதிவு செய்தறியலாம். ஏனென்றால் இந்த மடாதிபதிகளுக்கெல்லாம் பல்வேறு எடுப்புகள் தொடுப்புகள் இருக்கின்றன. இந்த மடாதிபதிகளுக்கு பல்வேறு எடுப்புகள் தொடுப்புகள் இருக்கிறார்கள், கள்ளக்காதல்கள் இருக்கிறது, வாரிசுகள் வளர்கின்றன. மடங்களிலே இருந்து அவர்களுக்கு பல லட்சக்கணக்கிலே மாதா மாதம் படி அளக்கப்படுகின்றது. அந்த வாரிசுகளுக்கு மத்தியில் ஏதாவது சண்டை வந்து பழி வாங்குவதற்காக கொலை செய்ய வந்திருக்கலாம்ல. அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. தினமலர் என்ற ஒரு தமிழகத்தினுடைய லீடிங் பத்திரிகை, கூட்டி கொடுக்கும் பத்திரிகை என்று நாம் தைரியமாகவே சொல்லலாம். ஏன்னா கூட்டி கொடுக்கிறது வந்து ராத்திரியில் யாராவது முக்காடு போட்டு கூட்டிக்கிட்டு போகிறது இல்லைப்பா. அறிவில்லாதவர்களுக்கு அறிவை கூட்டி கொடுக்கலாம், பொருள் இல்லாதவர்களுக்கு பொருளை கூட்டி கொடுக்கலாம், அப்படியும் கூட்டி கொடுக்கலாம்ல. அதனால் கூட்டி கொடுப்பது தவறான வார்த்தை அல்ல. இப்பொழுது இந்த வழக்கை பற்றி பார்ப்போம். லட்டு மாதிரி வந்திருக்கு, வாண்டடா வண்டியில் வந்து ஏறி இருக்காரு சாமியார் மடாதிபதி. உடனே கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த கொலைக்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார்? இவருடைய பூர்வீகம் என்ன? இதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தார்? ரொம்ப யோக்கியங்களா அவங்க? இதற்கு முன்பு இருந்த மதுரை மா ஆதிநகர்த்தர் என்னென்னவெல்லாம் செஞ்சார்? நித்யானந்தாவோடு சேர்ந்து கொண்டு என்ன செய்தார்? மடத்தை விற்பதற்கு பார்த்தாரா இல்லையா? அதன் பிறகு இந்த இந்த சைவ ஜ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், சைவ பிள்ளை செய்ய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து போராட்டம் நடத்தி நித்யானந்தாவை விரட்டினாங்களா இல்லையா? நித்யானந்தாவிடமிருந்து இவர் அவர் என்னென்ன சப்ளை சர்வீஸ் செய்தார் அந்த மா ஆதீனத்திற்கு, அதன் பிறகு இவர் வந்திருக்கிறார். தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்தின ஒரு ஆதீனத்திலிருந்து நற்பெயரை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? இந்த ஆதீனங்கள் யார் யாரை சந்திக்கிறார்கள், எப்பொழுது சந்திக்கிறார்கள்? திருநங்கைகள் நள்ளிரவிலே இவர்களிடம் ஆசி வாங்கப் போகிறார்களா? முக்காடு போட்டுக்கொண்டு நள்ளிரவு நள்ளிரவிலே செல்பவர்கள் யார்? அப்படியெல்லாம் அதெல்லாம் மடத்துக்குள்ளே போய் சர்ச் வாரண்ட் போட்டு கொலை முயற்சி வழக்க பதிவு பண்ணி சர்ச் வாரண்ட் போட்டு மடத்துக்குள்ளே போய் சர்ச் பண்ணுங்க சார், சர்ச் பண்ணுங்க. அப்போ தான் உண்மை தெரியும். எத்தனை தொடுப்பு எடுப்பு இருக்குங்கிறதெல்லாம் அப்புறம் தான் தெரியும். மடாதிபதியுடைய செல்போனை வாங்கி ஆய்வு பண்ணுங்க, என்னென்ன படம் பார்த்துருக்காங்கிறதெல்லாம் அப்புறம் வரும்ல, லீலைகள்லாம் வெளியே வரும்ல. பெரிய தினமலர் புடுங்கி அவர் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதை பண்ணுங்க. வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி இருக்கா. சாமியாருக்கு மடாதிபதிகளுக்கு தமிழக அரசு முழு பாதுகாப்பு கொடுக்கணும். அதனால பெட்ரூம் வரைக்கும் சிசிடிவி கேமரா வைங்க. யார் யார் வந்துட்டு போகிறாங்க, ராத்திரி எத்தனை மணிக்கு இவர் வண்டி எடுத்துக்கிட்டு வெளியே போகிறாரு, இதெல்லாம் சிசிடிவி கேமராவில் பா சிசிடிவி கேமராவுடைய கண்ட்ரோலில் ஃபுல்லாக எஸ்பி அலுவலகத்துக்கு கொடுத்துருங்க, கலெக்டரேட்டுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க உயிரை பாதுகாக்கணும் இல்லையா? கொலை முயற்சி வழக்கு வந்துருச்சுல்ல, கொலை பண்ணுறதுக்கு மடாதிபதியை கொலை பண்ணுறதுக்கு அலைகிறாங்கல்ல, அப்போ அவர் உயிரை பாதுகாக்கணும். அதனால அவருக்கு சிசிடிவி கேமரா வச்சு பாத்ரூம் வரைக்கும் வை. இவங்க பண்ணுற அயோக்கியத்தனம் தப்பு என்று தவறு செய்கிறார்கள், அயோக்கியத்தனம் செய்கிறார்கள், நள்ளிரவிலே பெண்கள் செல்கிறார்கள், திருநங்கைகள் செல்கிறார்கள் என்றெல்லாம் புரளியை கிளப்பிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது உண்மை இல்லைன்னு தெரிய வரும்ல. அதற்காக சிசிடிவி கேமரா வை. என்னென்ன தொடர்புகளில் எந்தெந்த ஆபத்துகள் வந்தது என்பது, யார் யாருக்கு பணம் கொடுக்காமல் ஏமாற்றியது, அல்லது யாரிடம் எவ்வளவு வசூல், இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்கு மடத்தில். இதனாலெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள், தகராறு செய்தவர்கள் கொலை செய்ய வந்திருக்கலாம்ல, விசாரிங்க. இவர்கள் என்ன ஒழுங்கா? தருமபுர ஆதீனத்தில் பெரிய ஆதீனத்தை கொலை செய்வதற்கு இன்னொரு சிறிய ஆதீனம், அது தருமபுர ஆதீனமா திருவாடுதுறை ஆதீனம், சின்ன ஆதீனம் கூலிப்படையை ஏவி அது ஒரு வழக்காக பதிவு செய்யப்பட்டு சிறிய அந்த சின்ன ஆதீனத்துக்கு எட்டாண்டு காலம் தண்டனை வழங்கப்பட்டு இதெல்லாம் நடக்கலையா? ஆதீனத்தில் நடக்காததே நம்ம பேசுகிறோம். பால், பழம், பாதாம் பால், ஆலிவ் ஆயில், இவர்கள் புழங்குகின்றது எல்லாமே சுண்டக்காய வச்ச பால், பால்கோவா, பாதாம் பால், இப்படி வயாக்கிரவ வயாக்கிராவுக்கு இணையான சாப்பாடுகளையெல்லாம் சாப்பிட்டு சும்மா இருப்பாங்களா? வயாக்கிரா இருக்கான்னு செக் பண்ணுங்க. மடங்களுக்குள் வயாக்கிரா புழங்குகிறதா என்பதையும் செக் பண்ணி இல்லை ச கரெக்டாக இருக்காங்கிறத நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்லணும்ல. ஏன்னா புரளியை கிளப்பி விட்டு தெரியுறாங்க. மடங்களை பற்றி, மடாதிபதிகளை பற்றி வீண் வதந்திகளை பரப்புவதை இனிமேலாவது தடுக்க வேண்டும். ஆகவே இதெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணி இல்லைன்னு சொல்லுங்க. வாண்டடா வண்டியில் வந்து ஏறி இருக்கார்ல, இவரை கொலை செய்வதற்கு இடித்து தள்ளியதாக அப்பட்டமாக அப்படியே தெரியுது. இவங்க தான் ஸ்பீடாக வர்றாங்க, ஸ்பீடாக போகிறாங்க. அந்த பக்கம் இருந்து வர்ற கார் கொஞ்சம் லேசாக உரசி இருக்கு, அப்படி ஒன்றும் பெரிய இதாக தெரியல. சிசிடிவி கேமராவை வெளியிட்டிருக்கிறது தமிழக போலீஸ். நம்மை பொறுத்தவரையிலே சொல்லுவது சரி, கொலை வழக்கு, உங்களுக்கு கொலை செய்வதற்கு, உங்களை கொலை செய்வதற்கு பல்வேறு தரப்புகளிலே எதிரிகள் இருக்கலாம், நாங்கள் உள்ளுக்க வர்றோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் சர்ச் வாரண்ட் போட்டு உள்ளே போக வேண்டும். அங்குலம் அங்குலமாக அலசி ஆராய வேண்டும். இவர்களுடைய யோக்கியதையை வெளிப்படுத்த வேண்டும். இவர்கள் என்னென்ன செய்கிறார்கள், எப்படி பணம் வருகிறது, யாராருக்கு பணம் செல்லுகிறது என்பதையெல்லாம் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
இதில் அந்த சைவ சித்தாந்த மாநாடு எஸ்ஆர்எம் பொறியியல் கல்லூரி நடத்தியது. சமீபத்தில் தான் எஸ்ஆர்எம் பொறியியல் கல்லூரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணி நம்ம அதை ஒரு காணொளி போட்டோம், யூடியூப் போட்டோம். எஸ்ஆர்எம் புதிய தலைமுறை இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு ஜால்ரா தட்டுவது, ஆரிய ரவியை கூட்டி வந்து அழகு பார்ப்பது, அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துவது, இதெல்லாம் எதுக்காக? ஆயிரம் ஏக்கர் மடக்கி வச்சிருக்கையில், ஏரியை மடக்கி வச்சிருக்கையில் உன் பொத்தேரி கல்லூரிக்கு பின்னாடி எஸ்ஆர்எம் பின்னால் ஆயிரம் ஏக்கரும் ஒரு ஏரியும் மடக்கப்பட்டிருக்கிறது புதிய தலைமுறையால், புதிய தலைமுறை சேனலுக்கு சொந்தமான இந்த பாரிவேந்தரால். அதை முதல்ல வெளியே கொண்டு வாங்க. சைவ சித்தாந்த மாநாடை நடத்துகிற நீ சைவ சித்தாந்த மாநாடு, இவர்களுடைய அயோக்கியத்தனங்களை வெளியே கொண்டு வர வேண்டும். அந்த சைவ சித்தாந்த மாநாட்டுக்கு சைவ சமயத்தை பரப்புவதற்காக இவர் போன வேளையிலே தான் சைவ சமய மாநாடா அல்லது இவர்கள் சென்றது சதி ஆலோசனை மாநாடா? தமிழக அரசுக்கு எதிராக, தமிழக மக்களுக்கு எதிராக, தமிழகத்திலே மத வெறுப்பை, மத வெறியை கிளப்பிவிட்டு, மத வெறியை தூண்டிவிட்டு இஸ்லாமியர்கள் மேல் பழியை போடுவதற்கான ஒரு கருத்தரங்கா இல்லது அல்லது இது சைவ சமய மாநாடு? இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, அடித்து கொண்டு நார வேண்டும், கொலை விழ வேண்டும், இரத்த ஆறு தமிழகத்திலே ஓட வேண்டும், இதற்காக இவங்க கருத்தரங்கம் நடத்த போனார்களா அல்லது சைவ சமய மாநாட்டை நடத்தினாங்களாங்கிறத அப்புறம் விசாரணைக்கு பின்புதான் வெளியே தெரியும். ஆகவே இந்த கொலை வழக்கு பதிவு செய்து அந்த மாநாட்டையும் நீங்கள் விசாரிக்க வேண்டும். தமிழக அரசு எல்லாத்தையுமே விசாரிக்கணும், டாப் டு பாட்டம் விசாரிக்கணும்ல. ஆகவே இவர்கள் ஒன்றும் உத்தமர்கள் இல்லை. சுண்ட காய்ச்சிய பாலை பாதாம் பருப்போடு சேர்த்து உண்டுவிட்டு இன்னும் பல்வேறு உடலை மெருகேற்றுகின்ற, தாது விருத்தி செய்கின்ற பல்வேறு உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்ளுகிறவர்கள், பேரிச்சம்பழங்களை கிலோ கணக்கிலே விழுங்குகிறவர்கள் சும்மா படுப்பார்களா? ஏழை எளியவர்களா? துணை தேடுமா இல்லையா? இணை தேடுமா இல்லையா? வயசானா என்ன? அதற்கான ஊக்கிகள் எல்லாம் விற்கிறதே. இவங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க சார். பொழுது போகாம செல்போன் பயன்படுத்தாத மடாதிபதி யார் இருக்கிறது? செல்போனில் என்னென்ன வச்சிருக்காங்க, என்னென்ன பார்த்தாங்க, இதையெல்லாம் காவல்துறை கொலை வழக்கை பதிவு செய்து விசாரிக்க வேண்டும். சர்ச் வாரண்ட் போட்டு உள்ளே போய் விசாரிக்கணும். நமக்கு தெரிந்தவரை அவர் உண்மையானவர் என்றுதான் நான் நினைக்கிறேன். நல்லவர், வல்லவர், எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர். ஆனால் அவர் மேல் கள்ளக்காதல் மற்றும் திருநங்கைகள் கூடல் என்றெல்லாம் பல்வேறு வதந்திகள் மதுரைக்குள்ளே இருந்து வருகின்றன. இதை விசாரித்து இல்லை, சுத்தமானவர், பரிசுத்தமானவர் என்று நிரூபிக்கின்ற கட்டாயம் போலீஸுக்கு இருக்கு. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நமக்கு சாமியார் மேல நல்ல நம்பிக்கை இருக்கு. அதனால போலீஸ் போய் உள்ள போய் சர்ச் பண்ணி எது உண்மையோ அதை சொல்லுவேன். மனிதனுக்கு பலகீனம் இல்லாத மனிதன் யார் இருக்கிறது? இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், அரிய சந்தர்ப்பம். இதை இப்படி டீல் பண்ணாம போலீஸ் சாமியார் மேல் வேறு மாதிரியாக டீல் பண்ணாமல் உண்மையில் கொலை வழக்கை பதிவு செய்து உள்ளே நுழைந்து ஏ டாப் டு பாட்டம் அலசி அருணாக்கயர் வரைக்கும் உருவி எல்லாத்தையும் செக் பண்ணி இவர் நல்லவர் என்று சர்டிஃபிகேட் கொடுத்தார். முடிந்தால் ஐயா விட்டு பெட்ரூம்ல இருந்து பாத்ரூம்ல இருந்து அத்தனைக்கு சிசிடிவி கேமரா வச்சு அவருடைய பாதுகாப்புக்காக அதை கண்காணிக்கின்ற பொறுப்பை கலெக்டரேட்டுக்கோ அல்லது எஸ்பிசிஐடி எஸ்பி ஆஃபீஸுக்கோ கொடுக்கும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.